அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம ஐநூற்று ஐம்பத்தி ஏழாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள் துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. அதாவது இந்த குறள்ல துளி அப்படின்றத திருவள்ளுவர் இங்க என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா மழை துளி. இப்ப மழை இல்லை அப்படின்னா எப்படி ஒரு நாட்டில் மக்கள் எல்லாம் துன்புறுவார்களோ, செழிப்பு இல்லாம, மழை இல்லைன்னா நாட்டுல வளம் இருக்காது, செழிப்பு இருக்காது. அப்ப அந்த உலகமே மழை இல்லை அப்படின்னா எப்படி துன்புறுமோ அதே மாதிரி யார் துன்புறுவா அப்படின்னா கொடுங்கோன்மை செய்யும் அரசின் கீழ் வாழும் மக்கள். அதாவது அருள் இல்லாத அரசினால் குடிமக்களும் அத்தகைய துன்பத்தை அடைவார்கள். அருள் இல்லாத அரசு அப்படின்னா நேர்மையான முறையில் ஆட்சி செய்யாத அரசின் கீழ் வாழும் மக்களும் மழை இல்லாத உலகத்தை போல துன்பத்தை அனுபவிக்க நேரிடும் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.